ஒலிம்பிக்கில் அவங்களோட வெயிட் கரெக்டாக இருந்து அந்த போட்டியை முழுமையாக அவங்க எதிர்கொண்டு தங்க பதக்கம் வென்றிருந்தா கூட இன்னைக்கு இந்தியா இந்த அளவுக்கு அவங்கள பேசியிருக்கவான்னு தெரியாது. ஆனால் அதை விட கூடுதலாக இன்னைக்கு இந்தியா பேசுது. அவங்க ஆயுஷ் இந்த மருத்துவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்களோட ஊட்டச்சத்து நிபுணர்கள் வந்து ரெகுலராக ஒன் பாயிண்ட் ஃபைவ் கேஜி அந்த சத்து பொருள் அதை தான் வந்து ஃபுட்டாக கொடுப்பாங்களாம். அன்னைக்கு அதை தான் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ராஜ்யசபாவில் இது ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்டாக மாறுது. அங்கே டிஸ்கஷன் இதை ஆரம்பிக்கிறாங்க. புள்ளிகளான பர்சன்ஸை வந்து செலிபிரிட்டிஸை வந்து அவைக்குள்ளே கொண்டு வரது கடந்த காலத்தில் காங்கிரஸ் பின்பற்றிருக்காங்க, பாஜக பின்பற்றிருக்காங்க. கடந்த காலத்தில் இந்த பாஜகவுடைய எம்பி திரு பிரிஜ்பூஷன் சரண் சிங் எதிராக பாதிக்கப்பட்டு கடுமையான போராட்டங்களை தலைநகர் டெல்லியில முன்னெடுத்தவங்க அந்த vinesh phogat. உங்களுக்கு தோல்வி இன்னும் முடியலங்க, இன்னும் நீங்க போராட வேண்டியது இருக்கு, ராஜ்யசபாவிலே வாங்க போராடலாம் அப்படின்ற அழைப்பை இன்னைக்கு காங்கிரஸ் வந்து அவங்கள நோக்கி அழைக்கிறாங்க.
Big Tamil பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் நியூஸ் ஃபோக்கஸ் தமிழ் ஆசிரியர் ஊடகர் திரு அன்பு அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், மகிழ்ச்சி, நல்லா இருக்கேன்.
இன்று உலக அளவில் பேசிட்டு இருக்கிற ஒரு பொருள் வந்து ஒலிம்பிக் பற்றி. வந்து ஒலிம்பிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒலிம்பிக்னா பேசுகிற பொருளாக என்ன இருக்குன்னா, எத்தனை எந்த நாடு எத்தனை மெடல் அடிச்சிருக்காங்க அப்படின்னு. இன்றைக்கி பெரும் பேசும் பொருளாக இருக்கிற ஒரு வீராங்கனை vinesh phogat ஒரே இரவில் நூறு கிராம் எடையால் தன் வாழ்க்கையை தொலைத்து நிற்கிறாங்க. இவங்க இன்றைக்கி அவங்களோட எக்ஸ் பதிவு தளத்தில் ரொம்ப தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி ஒரு பதிவை போட்டிருக்காங்க. மல்யுத்தம் என்னை வென்றுவிட்டது, நான் தோற்று விட்டேன், நான் பிரியா விடைபெறுகிறேன், குட் பை டு ஆல் அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க இந்த நிகழ்வை?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அவங்களுடைய முயற்சிக்கு நம்ம பாராட்டுகள். ஒலிம்பிக்கில் அவங்களோட வெயிட் கரெக்டாக இருந்து அந்த போட்டியை முழுமையாக அவங்க எதிர்கொண்டு தங்க பதக்கம் வென்றிருந்தா கூட இன்னைக்கு இந்தியா இந்த அளவுக்கு அவங்கள பேசியிருக்கவான்னு தெரியாது. ஆனால் அதை விட கூடுதலாக இன்னைக்கு இந்தியா பேசுது. நம்ம பார்த்துருப்போம், அதாவது வெற்றி பெற்றதை தாண்டி தோல்வி அடைஞ்சவங்க ஏற்படுத்துகிற இம்பாக்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இம்பாக்டோட ரீச் வேற லெவல். இன்னைக்கு அந்த இடத்த அவங்க அடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபர்ஸ்ட் வந்து இப்போ அந்த என்ன நடந்துச்சுங்கிறத பேசிடுவோம். இப்போ அவங்க வந்து அந்த நூறு கிராம் வெயிட் லாஸ் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக வந்து அவங்க ஐம்பத்தி மூணு கிலோ வெயிட் இருந்தாங்க. ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு கிலோ வெயிட் இருந்தாங்க. ஐம்பது கிலோ பிரிவில் தான் பங்கெடுக்கணும் அப்படின்றத தன்னை வந்து தகவல் வச்சுக்கிட்டாங்க அவங்க. அதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த வெயிட்டுக்கு வந்து அவங்க அதனால தான் அந்த போட்டியில் பங்கெடுத்தாங்க. தொடர்ச்சி அன்றைக்கி மூணு மேட்ச் விளையாடிருக்காங்க. மூணு மேட்ச் விளையாடி தான் ஃபைனல் மேட்ச்சுக்கு அவங்க வந்திருக்காங்க. அந்த மூணு மேட்ச் விளையாடினதுல வந்து ஹெவி கெலோரிஸ் லாஸ் ஆயிருக்கு அவங்களுக்கு. அவங்களோட மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க ஆயுஷ் மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களோட ஊட்டச்சத்து நிபுணர்கள் வந்து ரெகுலராக ஒன் பாயிண்ட் ஃபைவ் கேஜி அந்த சத்து பொருள் அதை தான் வந்து ஃபுட்டாக கொடுப்பாங்களாம். அன்றைக்கி அதை தான் கொடுத்துருக்காங்க. என்ன ஆச்சுன்னா, அவங்க ஒரு மூணு மேட்சை ஃபேஸ் பண்ணதுனால வந்து எனர்ஜி நீர் சத்து நிறைய லாஸ் ஆயிருச்சு அப்படிங்கிறதுனால ரெகுலராக சாப்பிட்ட ஃபுட்டை தாண்டியும் எக்ஸ்ட்ரா வாட்டர் கல அதிகமாக கன்சூம் பண்ணியிருக்காங்க போல இருக்கு, அதன் காரணமாக அப்படி விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் சொல்கிறாங்க. பட் அதனுடைய மற்ற அரசியல், ஒலிம்பிக்கில் நடக்கிற மற்ற அரசியல் பற்றி நம்ம வந்து டெப்த்தாக போகலை. ஏன்னா ஒலிம்பிக்கில் இந்த மாதிரி வெற்றி பெறுவாங்கன்னு கருதி பதக்கத்தை அடைய போகிறான்ற இடத்துல தாண்டி கடைசி நேரத்தில் வந்து சில ட்விஸ்ட் நடத்துறது தான் உண்டு. பல பேர் வந்து அந்த இடத்த அச்சீவ் பண்ண முடியாமல் போன வரலாறுலாம் இருந்திருக்கு. அப்படிங்கிறனால இதில் வேற என்ன டெப்த் நடந்துச்சு, வேற என்ன அரசியல் விளையாட்டு நடந்துச்சு அப்படிங்கிறத பின்னாடி பேசுவோம். பட் மருத்துவர்களும் ஊட்டச்சத்து நிபுணர்களும் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து இதுவாக தான் இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து நீர்ச்சத்து கன்சம்ஷன்ஸை சரியாக கவனிக்காம விட்டதுனால அது கூடிடுச்சு அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை முன் வைக்கிறாங்க. ஓகே, இது நடந்த விஷயம். ஆனால் இப்போ என்னன்னா, இது வந்து ம அங்கே இருக்க மருத்துவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் ஓகே. இந்தியாவில் இன்னைக்கு அதை வச்சு என்ன நடக்குதுன்னா, அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த ஒரு இழப்பை இங்கே யாராலையும் ஈடுகட்டவே முடியல. அதாவது ஈடுகட்ட முடியலன்னு மீன்ஸ் யாராலையுமே ஏற்றுக்க முடியல அப்படிங்கிற அளவில் பெரும்பாலான சமூகம் வந்து அதை குறித்து ரொம்ப கவலைப்படக்கூடியவங்க, ஸ்போர்ட்ஸ் பற்றி தெரியாதவங்க, ரெஸ்லிங் வீரர்கள் பற்றி தெரியாதவங்க, ஒலிம்பிக்கை பற்றி தெரியாதவங்க கூட யார் அது vinesh phogat, யார் vinesh phogat அப்படிங்கிற அளவில் வந்து இன்னைக்கு தேடி தேடி பார்க்குற அளவுக்கு ஒரு ட்விட்டர் ட்ரெண்டிங்காகவும் சோசியல் மீடியா ட்ரெண்டிங்காகவும் அவங்க மாறி இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
கண்டிப்பாக சார். ஆக்சுவலி ஒலிம்பிக்கில் என்னாவே நம்மளாம் கேள்விப்பட்டது வந்து ஊக்க மருந்து பற்றி தான் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இது தடை செய்யப்பட்டிருக்காங்க, எங்களோட பதக்கம் பறிக்கப்பட்டதுன்னு தான் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இப்போது இந்தியா மட்டுமல்ல, உலக மக்களே வந்து நிறைய அவங்களோட பதிவுகளை ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. நூறு கிராம் ஒரே இரவில் நூறு கிராம் எப்படி ஏறது சாத்தியமாக இருக்கும்? குறிப்பாக அவங்க தலைமுடியை கூட எடுத்திருக்காங்க அந்த வெயிட் இதுக்காக. ஆனால் மக்கள் மத்தியில் பரவலாக பேசப்படுது இதுக்கு பின்னால் ஒரு சூழ்ச்சி இருக்குது. ஒரு வீராங்கனை தன் எடையை வந்து எப்பவுமே கவனமாக ஒரு ஒரு ஐம்பது கிலோ எடையில் பங்கு பெறாங்கன்னா ஒரு வீராங்கனை எப்பவுமே அதை உற்று பார்த்துட்டு இருப்பாங்க, வெயிட் லாஸில் தான் இருப்பாங்க, ஏற்றி விட மாட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு பின்னாடி ஏதோ சதி நடக்குது அப்படின்னு மக்கள் மத்தியில் பரவலாக பேசப்படுறது. என்ன சதி? ஒரு வீராங்கனைக்கு என்ன சதி நடக்கும்?
இல்லை, அது யூஸ்வலாக வந்து அந்த மாதிரி நேரத்தில் இப்படி வந்து ஒரு பொதுமக்கள்கிட்ட இப்படி ஒரு சிந்தனை வர்றதுங்கிறது இயல்பானது. அதை வந்து நம்ம இயல்புக்கு முரணானதெல்லாம் பார்த்துட முடியாது. எல்லாமே கரெக்டாக போயிட்டு இருக்கு, திடீர்னு ஒரு விஷயம் இப்படி நடக்கும்னு நினச்சது இப்படி மாறிடுச்சப்பா, என்னப்பா நடந்துச்சு அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கும். பலதரப்பட்ட மக்களுக்கு பலதரப்பட்ட பார்வைகள் வரும். அதில் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு இந்த மாதிரி பார்வை வந்திருக்கு. இந்த பார்வையை உறுதிப்படுத்தும் விதமாக தான் ஏற்கனவே மெடல் பெற்ற ரெஸ்லிங் வீரர் பாஜகவோட நிர்வாகி அவர் விஜேந்தர் சிங் அப்படிங்கிறவர் வந்து, அவரும் ஹரியானா சேர்ந்தவர் நினைக்கிறேன், ஹரியானா பகுதியை சேர்ந்தவர் நினைக்கிறேன். அவர் வந்து சொல்லியிருந்தார், இதில் ஒரு சதி நடந்திருக்குங்கிறத வெளிப்படையாக சொன்னார். இப்போ அதில் சதி நடந்திருக்கா, சதி நடக்கலையா, உண்மையிலே எல்லாமே நேர்மையாக தான் நடந்துச்சா, என்ன நடந்துச்சு, ஒரு இரவில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற கொஷின்ஸ் வந்து ஒட்டுமொத்த மக்களையுமே ஒட்டுமொத்த இந்தியாவுமே நம்ம புருவத்தை உயர்த்தி பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா தான் மாறி இருக்கு. இப்போ இது குறித்து தெளிவாக பேசணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ நடந்துட்டு இருக்க மழைக்கால கூட்டத்தொடர் பார்லிமெண்ட்ல இந்த செஷன்லேயே கூட எதிர்கட்சிகள் ரொம்ப கிளியராக அந்த விஷயத்தை முன் வச்சாங்க. இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ இது இந்த இந்த சப்ஜெக்ட் எடுக்கும்போது விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்தை பற்றி அவர் ஒரு பொதுவாக ஒரு ஒப்பீனியன் அங்கே என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு ஜென்ரலான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அவர் அங்கே கொடுத்துட்டு அடுத்த ஒரு விஷயத்துக்கு வந்து நிற்கிறார். என்ன முடிக்கிறாருன்னா, திரு vinesh phogat அவர்களுக்கு நம்ம ஒரு சிறந்த மதி அவங்களோட வெற்றியை அவங்களோட முயற்சியை பாராட்டி அவங்களுக்கு ஒரு வெற்றி பெற்ற அவங்களை ஊக்கப்படுத்தும் வகையில் அவங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்கணும் அப்படிங்கிறத எழுபது லட்ச ரூபா நிதியை கொடுத்து அறிவிக்கின்ற அளவில் ஒரு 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 தொகை ஒரு தொகையின் மூலமாக ஒரு விஷயத்தை முடிக்கிறாங்க. ஒன்றிய பாஜக அரசு, ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசு இந்த மாதிரி ஒரு அறிவிப்பின் மூலமாக அந்த சப்ஜெக்டை முடிக்கிறாங்க. பட் வந்து எதிர்கட்சி கேட்குறாங்க, இன் டெப்த் நாங்கள் அதை பற்றி பேசணும்னு நினைக்கிறோம், என்ன நடந்துச்சு நாங்கள் பேசணும்னு நினைக்கிறோங்கிற அந்த கொஸ்டின்ஸை ரொம்ப ஷார்ப்பாக முன்வைக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ராஜ்யசபாவில் இது ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்டாக மாறுது. அங்கே டிஸ்கஷன் இதை ஆரம்பிக்கிறாங்க. டிஸ்கஷன் ஆரம்பிக்கும் போது வந்து உடனடியாக வந்து ரோ ராஜ்யசபாவுடைய ஸ்பீக்கர் திரு ஜெகதீப் தன்கர் அவர் வந்து இந்த டிஸ்கஷனுக்கு அடுத்த ஸ்டெப்பை கொண்டு போகிறதுக்கு அவர் அனுமதி கொடுக்கல. பேசுறதுக்கான அனுமதி மறுக்கிறதுனால கோவப்பட்டு எதிர்கட்சியில் வந்து கொந்தளிச்சுட்டு வெளியில வந்து அமளியில் ஈடுபட்டு தங்களோட போராட்டத்தை எதிர்ப்பை பதிவு பண்ணக்கூடிய வெளிநடப்பு அரசியலை செஞ்சாங்க. குறிப்பாக வந்து காங்கிரஸோட எம்பி அவர் ஹரியானாவுடைய முன்னாள் சிஎம், அவர் எக்ஸ் சிஎம் அவர் அவர் வந்து என்ன ஒரு அறிவிப்பு கொடுக்குறாருன்னா, இப்போ செப்டம்பர் மூணாம் தேதி வந்து எலெக்ஷன் நடக்க போகுது. ராஜ்யசபாக்கான ஒரு பன்னெண்டு சீட்ஸ்க்கான எலெக்ஷன் நடக்க போகுது. அதில் ஹரியானால ஒரு சீட் ஒரு ஒரு சீட்ஸ் காலியாக இருக்குது, அதுக்கான எலெக்ஷன் நடக்க போகுது. அந்த சீட்டில் நாங்கள் இந்த vinesh phogatஐ வந்து நாங்கள் இறக்க போகிறோம், நாங்கள் எங்களோட பா காங்கிரஸோட கேண்டிடேட்டாக நாங்கள் அவங்கள இறக்க போகிறோம், இறக்கி அவங்க மூலமாக நாங்கள் வந்து இந்த இந்த சப்ஜெக்ட் நாங்கள் அடுத்து ஹேண்டில் பண்ண போகிறோம்ட்டு ஒரு முக்கியமான இதுதான் நம்ம பேச வேண்டிய சப்ஜெக்ட், ஒரு முக்கியமான அரசியலை கையில் எடுத்திருக்காங்க.
நாடாளுமன்றத்தில் vinesh phogatஐ பற்றி பேச மறுப்பு தெரிவிச்சனாலே நாடாளுமன்றத்துக்குள்ளே எடுத்துகிட்டு வரதா பேசியிருக்காங்க இல்லையா?
எஸ், ஆமாம், கொண்டு வரதான். இதுதான் ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜி. இந்த ஸ்ட்ராட்டஜி ஒன்றும் புதுசுலாம் கிடையாது. நிறைய ஸ்போர்ட்ஸ் பிரபலங்கள், நிறைய சினிமா பிரபலங்கள், இந்த மாதிரி அதாவது அரசியல் பிளாட்ஃபார்ம்ல இல்லாமல் மற்ற காமன் பிளாட்ஃபார்ம்ல இருக்கக்கூடிய ஃபெமிலியரான பர்சன்ஸை வந்து செலிபிரிட்டிஸை வந்து அவைக்குள்ளே கொண்டு வரது கடந்த காலத்தில் காங்கிரஸ் பின்பற்றிருக்காங்க, பாஜக பின்பற்றிருக்காங்க. தற்போதைய பாஜக பின்பற்றக்கூடிய ஸ்ட்ராட்டஜி யாரா இருக்காங்க பார்த்தீங்கன்னா, போகத் சமூகத்தை சேர்ந்த பாபிதா போகத். அவங்க வந்து ஏற்கனவே அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாஜக சீட் கொடுத்தாங்க, ஹரியானா சீட் கொடுத்தாங்க. பட் அவங்க தோத்துட்டாங்க. சரிங்களா? அவங்க வந்து மெடல் வாங்கணும், ஏற்கனவே மெடல்லாம் வாங்கினவங்க, அவங்க அவங்களுக்கு வாய்ப்பு அவங்களுக்கான வாய்ப்பு கொடுத்தாங்க. அதே மாதிரி ரொம்ப முக்கியமான ஒரு ஃபேமிலி இப்போ இருக்காங்க, சாய்னா நேவால். அந்த காலத்தில் கிரிக்கெட்டினுடைய கௌதம் கம்பீர், கிரிக்கெட்டினுடைய தமிழ்நாட்டினுடைய ஓப்பனிங் பேட்ஸ்மேன், சரி இந்தியாவுடைய ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் கௌதம் கம்பீர், அவர் வந்து ராஜ்யசபா வழியாக பாஜக சீட் கொடுத்துருந்தாங்க. இந்த முறை லோக்சபாவுக்கு சீட் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. பட் அவர் வந்து வேண்டாம்னு சொல்லிட்டு இந்தியாவுடைய கிரிக்கெட் வாரிய தலைவராக, இந்தியாவுடைய பயிற்சியாளராக அவர் அந்த இடத்துக்கு நகராரு இப்போ அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம்.
பயிற்சியாளரை
இந்த மாதிரியான ஒரு நபர்களை, அதாவது விளையாட்டுத்துறையில், சினிமா துறையில் ஒரு நல்லா ஃபெமிலியராக செலிபிரிட்டிஸை தங்களுடைய ராஜ்யசபா வழியில கொண்டு வந்து அவங்கள பிரதிநிதித்துவம் படுத்துவது பாஜக ஒரு அரசியல். இது காங்கிரஸ் செஞ்சிருக்காங்க, இந்த மாதிரி செய்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான முயற்சியை இப்போ இந்த இடத்துல vinesh phogatங்கிற ஒரு முக்கியமான ஹேஷ்டேக் ஆயிட்டாங்க, ஒரு ட்ரெண்ட் ஆயிட்டாங்க. அப்படின்னும் போது காங்கிரஸ் சரியான ஒரு யுக்தியை கையாளுறாங்க. இதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல vinesh phogat இந்த பாலிடிக்ஸை காங்கிரஸ் முந்திக்கிறதுக்கு முன்னாடி பாஜக இதுல முந்திக்க முடியாது. காரணம் என்னன்னா, பாஜக முந்தினா அவங்க அதில் போய் சேர மாட்டாங்க. ஏன்னா கடந்த காலத்தில் இந்த பாஜகவுடைய எம்பி திரு பிரிஜ்பூஷன் சரண் சிங்க்கு எதிராக பாதிக்கப்பட்டு கடுமையான போராட்டங்களை தலைநகர் டெல்லியில முன்னெடுத்தவங்க அந்த vinesh phogat. இவங்களை சார்ந்த மற்ற ரெஸ்லிங் வீரர்ஸ்லாம் வந்து ஒரு முக்கியமான போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. பார்த்துருவீங்க, பாலியல் ரீதியாக வந்து எந்த அளவுக்கு தொ- தொ- தொல்லை கொடுத்தாங்க.
இல்லை, அந்த அந்த சமயத்தில் மோடி அவர்கள் அதை பற்றி வாயே திறக்கலையே.
ஆ அப்படி ஒரு இன்சிடென்ட் வந்து இந்தியாவில் நடக்க நடக்கிற மாதிரியோ, தலைநகர் டெல்லியில் நடக்கிற மாதிரியோ அவர் தன்னோட முகத்தில் கூட காட்டிக்கல அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அவர் வந்து மாதம் மாதம் அவரே பேசி அவரே கேட்டுப்பார் பார்த்தீங்கன்னா அந்த மங்கி பாத். அப்படி ஒரு நிகழ்ச்சி கூட அந்த மாதிரியான விஷயங்களை வந்து தப்பி தவறி கூட அவர் பதிவு பண்ணல அப்படிங்கிற மாதிரி தான் அவர் அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தார்.
இந்த விஷயத்தில் vinesh phogat பற்றி ஏதாவது பேசியிருக்காருங்களா மோடி அவர்கள்?
vinesh phogat பற்றி என்னன்னா, அந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம், அதாவது அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டாரு, நூறு கிராம் வெயிட் ஏறிடுச்சு, தகுதி நீக்கம் செய்யப்பட்டார் அப்படின்ற அந்த அறிவிப்பு வந்த உடனே இந்தியாவுடைய அந்த ஒலிம்பிக் பயிற்சியாளர் கூட பிடி உஷா ஃபோன் பண்ணி அங்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்புறம் வந்து ரொம்ப, அதாவது மோடி வாயிலிருந்து அப்படி ஒரு வார்த்தை வருமா நம்ம எதிர்பார்க்க முடியாது. அந்த மாதிரியான வார்த்தை அவர் சொன்னார். என்ன சொன்னார்னா வந்து vinesh phogat நீங்கள் எல்லாத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய திறமை படைச்சவங்க நீங்கள், உங்களை உங்களை கண்ட நாடே பெருமை கொள்ளுது, உங்களால் வந்து இதையும் நீங்கள் கடந்து இங்கே வருவீங்கிறத நான் எதிர்பார்க்குறேன்ற மாதிரி ரொம்ப ஊக்கப்படுத்தும் வகையில் ஒரு பிரதமராக ரொம்ப ஒரு என்ன சொல்றது ஒரு உயர்ந்த மதிப்பில் இருக்க மாதிரி நபராக அவர் அந்த மாதிரி வெளிப்படுத்தினார். ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அவர் மட்டும் இல்லை, உள்துறை அமைச்சர் amitshah வும் பேசினாங்க, திரௌபதி முர்மு ஜனாதிபதி அவங்களும் பேசினாங்க. எல்லாரும் வந்து ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. அது எதுக்காக நம்ம எல்லாரும் இதை பார்க்குறோம் அப்படின்னா, கடந்த காலத்தில் இந்த பாஜக இப்போ இப்போ யாரு அவங்கள புகழ்ந்து பேசுறாங்களோ, இந்த பாஜகவோட பிரதமர், பாஜகவோட உள்துறை அமைச்சர், பாஜகவில் நியமனம் செய்யப்பட்டிருக்க குடியரசுத் தலைவர், இவங்களுக்காக எதிராக இந்த பாஜக சேர்ந்த ஒரு எம்பிக்கு எதிராக தான் பாலியல் ரீதியாக நாங்கள் துன்புறுத்தப்படுறோம், எங்களுடைய அடிப்படை உரிமை மீறப்படுது அப்படின்றவங்களே ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. ஆனால் கிஞ்சித்தும் கவலைப்படாத அளவு மோடி வந்து அதை அப்படியே எள்ளி நாய் காட்டிட்டு போன அரசியலை தான் நம்ம பார்த்தோம். பாஜக மட்டும் அவர் மட்டும் இல்லை, பாஜக வட்டாரங்களே அது வேற மாதிரி ஹேண்டில் பண்ணாங்களா பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் இன்னைக்கு அவங்கள பற்றி பேசுறதுக்கு, ராஜ்யசபாவில் பேசுறதுக்கு டெப்த்தாக பேசணும்னா பர்மிஷன் தர மாட்டேனாங்க. சரி, நீங்கள் பேசுறத பர்மிஷன் தர மாட்டேங்களே, யாரை நீங்கள் அவாய்ட் பண்ணுறீங்களோ அவங்களே நாங்கள் உள்ளே கொண்டு வர போறோன்ற ஒரு ஒரு அரசியல் யுக்தி தான் காங்கிரஸ் கையாண்டிருக்காங்க. ரொம்ப ஒரு சீரியஸான ஒரு கவனிக்கத்தக்க ஒரு விஷயம் நம்ம அதை பார்க்க வேண்டியது இருக்கு. இதுல இன்னொரு ஒரு ட்விஸ்ட் இருக்கு, என்ன தெரியுங்களா? ராஜ்யசபா எம்பி ஆனா வயசு முப்பது கிராஸ் ஆயிருக்கணும். பட் வந்து இப்போ vinesh phogatக்கு இருபத்தொம்போது தான். இதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு.
அப்போ காத்து இருக்கணும் அவங்க.
ஆமா, அவங்க என்னன்னா இப்போ வந்து அவங்களுக்கு அவங்க எப்போ பிறந்தாங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தஞ்சு நைன்டீன் நைன்டி ஃபோர்ல பிறந்திருக்காங்க. சரிங்களா? இப்போ என்ன ஒரு விஷயம்னா, எலெக்ஷன் எப்போ நடக்க போகுது, ராஜ்யசபா எலெக்ஷன் எப்போ நடக்க போகுது அப்படின்னா செப்டம்பர் மூணு. அப்படி பார்க்கும்போது இப்போ நம்ம ஆகஸ்ட் நம்ம எட்டாம் தேதி பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ செப்டம்பர் மூணு எலெக்ஷன் வரும்போது அவங்க முப்பது கிராஸ் பண்ணிடுவாங்க. ஒரு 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 நல்ல ஒரு
அதாவது நூறு கிராம் எடையில தன் வாழ்க்கையை தொலைத்தவங்க இப்போ இந்த எலெக்ஷன் மூலியமா செப்டம்பர் அந்த நாட்கள் மூலியமா அவங்களோட வெற்றியை பதிவு பண்ணுவாங்கன்னு சொல்றீங்க.
வெற்றி பதிவு பண்ண, அதாவது ராஜ்யசபா வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் இதை அவங்க ஏற்றுக்க போறாங்கிறது இன்னும் தெரியல. ஏன்னா இந்த காங்கிரஸ் வழியை இந்த விஷயத்தை அறிவிச்சிருக்காங்க. ஆனால் வந்து இந்தியாவுடைய ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் வந்து ஒரு ஒரு தன்னம்பிக்கை தரக்கூடிய ஒரு ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு செயல் வந்து அவங்க செஞ்சாங்க. தோத்தாலும் அவங்களுடைய அவங்க அதுக்கான போராடின அந்த முயற்சிங்கிறது ஒட்டுமொத்த நாடு திரும்பி பார்க்க செஞ்சது. ஆனால் இன்னைக்கு அவங்க வாயிலேருந்து வர வார்த்தை ரொம்ப ஆச்சரியமான வார்த்தையா இருக்கு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மல்யுத்தம் என்னை வென்றுடுச்சு, நான் தோத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து இப்படி ஒரு வார்த்தை அவங்க சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு ஆதங்கத்தை வெளிப்படுத்தி எஸ் ஆதங்கத்தை வெளிப்படுத்திருக்காங்க.
இல்லை, தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிற ஒரு
அவங்க என்னன்னா, இப்போ நான் தோல்வி ஒரு பிம்பத்தை நான் நகர்த்துட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த களத்தை நான் நகர்த்துட்டேன்ற மாதிரி தன்னை அடையாளப்படுத்துறாங்க. ஆனா உங்களுக்கு தோல்வி இன்னும் முடியலங்க, இன்னும் நீங்க போராட வேண்டியது இருக்கு, ராஜ்யசபாவிலே வாங்க போராடலாம் அப்படின்ற அழைப்பை இன்னைக்கு காங்கிரஸ் வந்து அவங்கள நோக்கி அழைக்கிறாங்க. அந்த அழைப்பை அவங்க ஏற்றுட்டு வர போறாங்களா, அல்லது கடந்த கால அனுபவங்கள் ப்ளஸ் மைனஸ் எல்லாம் பார்த்து இல்லை சில ஆலோசனைலாம் கேட்டு இது நான் இந்த முடிவு நம்ம நகருவோமா வேண்டாமா அப்படிங்கிறத அவங்க எடுக்க போறாங்கன்னா இன்னும் தெரியல. ஆனால் காங்கிரஸ் அறிவிச்சிருக்க ஒரு ஆஃபர் செம ஆஃபர். இது பாஜக உண்மை பீதி அடிக்க செஞ்சிருக்க ஆஃபர் தான் நம்ம இதை பார்க்க வேண்டியதாக இருக்கு.
நல்ல விஷயம்தான் இது. ஆனால் இது இதெல்லாம் ஒரு பக்கம் நம்ம யோசிச்சாலும் அந்த வீராங்கனை நம்ம ஒலிம்பிக் சம்மேளனத்தை சார்ந்த இந்தியாவை பிடி உஷா அவங்க தான் தலைவராக இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கான நீதியை எப்படி கேட்க போகிறாங்க?
ஒலிம்பிக்ல இது போன்ற விஷயங்கள் விதிமீறல் மீறப்பட்டுச்சுன்னா அது குறித்து விசாரிப்பதற்கான ஒரு நீதிமன்றம், தனி ஸ்பெஷல் நீதிமன்றம் இருக்கு. ஒலிம்பிக்ல விதிகள் மீறப்படுது, ஒலிம்பிக் விதிகளில் மீறப்படுதா, விதி மீறப்பட்டுச்சு, நான் ஏமாற்றப்பட்டேன் அப்படிங்கிற விஷயத்த அவங்க பாதி அவங்க உணர்றாங்கன்னா அதை கிளைம் பண்றதுக்கு ஒரு வாய்ப்புகள் உருவாக்கி வச்சிருக்காங்க. அதுக்கான தனி நீதிமன்றம் இருக்கு. அந்த நீதிமன்றத்தில் இந்த நம்ம நம்மளுடைய வினேஷ் போகத்தோட வழக்கு விசாரிக்கிற விசாரிக்க இருக்கு. அவங்களோட டிமாண்ட் என்ன அப்படின்னா, தங்கப்பதக்கத்தை போறதுக்கான அந்த போட்டியில் நான் பங்கு பெறாம போயிட்டேன், ஆனால் வந்து வெள்ளி பதக்கம் பெறுவதற்கான தகுதி என்கிட்ட இருக்கு, அதெல்லாம் வெள்ளி பதக்கம் பெற்ற ஒரு வீராங்கனையை என்ன நீங்க அங்கீகரிக்கணும் அப்படிங்கிறத டிமாண்டாக வச்சிருக்காங்க.
இப்போ கிளைம் பண்ணுறது வந்து கோல்டு மெடலுக்காக இல்லை, சில்வர் மெடலுக்காக தான்.
கோல்டு மெடலுக்காக, ஏன்னா கோல்டு மெடலுக்கான காம்படிஷன் பங்கெடுக்கல, அதுக்கு முன்னாடி இதுல தான் அவங்க வெற்றி பெற்று முடிச்சிருக்காங்க.
இல்லை, பங்கெடுக்கலைன்னா கூட ஒரு ஒரே இரவில் நூறு கிராம் எடை அது உண்மையா? அது ஏறினது உண்மையா?
இப்போ அதை தான் நான் ஏற்கனவே ஃபர்ஸ்டே சொன்னேன். அந்த மருத்துவர்களும் அந்த ஊக்க மருந்து நிபுணர்களும் அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கிறதா நம்ம ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. இதை தாண்டி அதில் அரசியல் இருக்கா அப்படிங்கிறத நம்ம அடுத்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அரசியல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நம்ம காமன் மக்கள் எப்படி பார்க்குறாங்களோ அதே மாதிரியான பார்வை இல்லை நம்மளால் மறுக்க முடியாது. ஏன்னா இது போன்ற ஒலிம்பிக் போன்ற ஒரு ஒரு புகழ்பெற்ற ஒரு விளையாட்டு, அங்கே கிடைக்கக்கூடிய அந்த வெற்றிங்கிறது அவங்க எந்த நாட்டை சேர்ந்தாலும் அந்த நாட்டினுடைய ஒரு ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் ஒரு பிராண்ட் அம்பாசிடராகவே மாறுவாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு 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 டெக்ஸ்டைல்ஸ் டிபார்ட்மெண்ட்லையோ டெக்ஸ்டைல்ஸான பிஸ்னஸோ, அதை ஒரு எலக்ட்ரிசிட்டிஸான பிஸ்னஸோ, ஏதாவது ஒரு ஸ்டீல் பிஸ்னஸோ, எந்த ஒரு விஷயம் எடுத்துனா அது அவங்க ஒரு பிராண்ட் அம்பாசிடர் மாறுவாங்க. ஏன்னா நம்ம பார்த்துருப்போம் மனு பாக்கர் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கிறத பார்த்துருப்போம். மனு பாக்கரோட விஷயம் வந்து ரிப்பீட்டடாக ரெண்டு வெண்கல பதக்கம் பெற்றிருக்காங்க. அவங்க வந்து போட்டி முயற்சி செய்யும் போது அவங்க அந்த அந்த ஃபீல்டில் கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வரும்போது ஒருத்தர் அவங்களுக்கு உதவி செய்யலை அப்படிங்கிறத அவங்களே பதிவு பண்ணியிருந்தாங்க, சோசியல் மீடியாவில் பதிவு பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு வந்து நாற்பது முன்னணி நிறுவனங்கள் வந்து அவங்களை அணுகுறாங்க, நீங்கள் எங்களோட பிராண்ட் அம்பாசிடர் வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க. அப்படி இருக்கும்போது அதை அதான் பார்க்கணும். அதனால இப்படி ஒரு பேரும் புகழும் கிடைக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரியான புகழை பொறுத்த வரைக்கும் அதை அடையிறதுக்கு ஒலிம்பிக்லையும் எல்லா இடத்துலையும் ஒரு சில கருப்பாடுகள், எல்லா இடத்துலையும் வந்து அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தக்கூடிய, எல்லா இடங்களையுமே அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தக்கூடிய சில தவறான பேர்வழிகள், சில மனித பிறவிக்கே அப்பாற்பட்ட ஒரு மோசமான பேர்வழிகள் வந்து அரசியலில், சினிமாவில் எல்லா துறையிலும் இருப்பாங்க. அந்த மாதிரியான நபர்கள் விளையாட்டுலையும் இருப்பாங்கிறது நம்ம கடந்த காலத்தில் நிறைய தமிழ் திரைப்படங்கள் நமக்கு அதை காமிச்சிருக்கு, என்ன மாதிரியான பாலிடிக்ஸ்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அந்த மாதிரியான பாலிடிக்ஸ் ஒலிம்பிக்லையும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு துறை சார்ந்த வல்லுநர்களே பல பேர் கூட கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அது குறித்து விரிவான டிஸ்கஷன் நடந்தால் தான் அது என்னன்றது தெரிய வரும். அந்த அளவுக்கான டிஸ்கஷன் இந்தியாவுடைய பார்லிமெண்ட்ல நடந்து அந்த பார்லிமெண்ட் அதை வந்து தீர்மானம் நிறைவேற்றி அந்த தீர்மானத்தை ஒலிம்பிக் நடத்தக்கூடிய அந்த கமிட்டிக்கு அதை அனுப்பி அதன் அடிப்படையில் ஒரு விசாரணை செய்யும் பட்சத்தில் இது உண்மையிலே ஒரு வெளியே வரும். அந்த அளவுக்கு எதிர்கட்சி நீங்கள் ஒரு ஸ்டபானா இதில் நிற்கிறாங்க அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஆனால் பாஜக இந்த விஷயத்தில் எப்படி என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படிங்கிறது நமக்கு இன்னும் தெரியல.
என்னோட கடைசி கேள்வியா இந்த கேள்வி வைக்கிறேன். இது மக்களுக்கு மக்கள் பொருளையே பேசுகிற போகிறதா கேள்வி. அதாவது குறிப்பாக விக்னேஷ் போகத் பற்றி இது வந்து பின்ன இந்த சூழ்ச்சிக்கு பின்னாடி பாஜக இருக்குது. ஏன்னா போன காலத்தில் வந்து அவங்க பாஜகவை ரொம்ப எதிர்த்தாங்க. குறிப்பாக இந்த பாலியல் இதுல துன்புறுத்தல ரொம்ப அவங்க தான் முன்னாடி இருந்தாங்க. இதுக்கான பழி வாங்குறதுனால இதுவாக தான் பார்க்குறோம் நாங்கள். இதுக்கு இந்த சூழ்ச்சி வந்து பாஜகவில் நடந்தது அப்படின்னு குறிப்பிட்டு பேசிட்டு இருக்காங்க மக்கள். இது எப்படி நம்ம பார்க்குறது?
நீங்கள் சொல்லக்கூடிய கருத்தை உறுதிப்படுத்தும் வகையில் பாஜகவுடைய முக்கிய நிர்வாகிகளே பலரும் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. குறிப்பாக வந்து இமாச்சலனுடைய எம்பியாக இருக்கக்கூடிய கங்கனா ராணாவத் நடிகை இந்த முறை வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து லோக்சபா எம்பியாக இருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த காலத்தில் பாஜகவை நீங்கள் அவதூறு செஞ்சீங்க, பாஜக மீதான அந்த மாதிரியான விஷயத்தை பதிவு பண்ணீங்க, களங்கம் விளைவிக்கும் மாதிரி செஞ்சீங்க, அதோட பலன் உங்களுக்கு இது கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு ஒன்று போட்டாங்க. நெட்டிசன்களை அவங்க அதை எடுத்து அவங்கள வெளு வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க இன்டர்நெட்டில். அந்த மாதிரியான ஒரு விஷயம் ஒன்று போயிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய எம்பி ஹேமா மாலினி, அவங்களும் நடிகை, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராம்ங்கிறது எவ்வளோ முக்கியமானது, ஒரு ஐம்பது கிராம் வெயிட்டுங்கிறது ரொம்ப முக்கியமானது. அப்போ பெண்கள் வந்து இது மாதிரியான விஷயத்துல வெயிட் ரொம்ப கவனி கவனமாக வச்சுன்னு சொல்லிட்டு அதை பார்த்து சொல்லிட்டு இனிமேல் அவருக்கு வாய்ப்பு கிடையாது, அவங்களோட கதை முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு பண்ணுறாங்க. ஒரு மீடியா இது குறித்து பைட் எடுக்கும்போது அந்த பைட்டில் வந்து அவங்க தாங்க கருத்தை வந்து,
இல்லை, ஒரு தங்கம் அவங்க அந்த வீராங்கனை ஒரு தங்கம் வாங்கினா நாட்டுக்கு தானே பெருமை.
அதாவது நாட் நாட்டுக்கு பெருமை அதெல்லாம் ரெண்டாவதுங்க, பட் அவங்க சொல்லக்கூடிய கருத்தை கவனிங்க. நான் நீங்கள் சொன்ன விஷயத்தை சொல்லி முடிச்சிடறேன் சரிங்களா. அதாவது இப்படி ஒரு கருத்தை ஹேமா மாலினி பதிவு பண்ணுறாங்க. பேட்மிண்டன் வீராங்கனை சைனா நேவல் அவங்க வந்து பாஜக வந்து எம்பியா இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமாக வந்து இந்த விஷயத்தில் வந்து ஸ்டா அவங்க ஸ்டாண்ட் ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வினேஷ் போகத்துக்கு ஆதரவாக நிற்கிறாங்க. ஆனால் வினேஷ் phogat மீது தப்பு இருக்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன் வைக்கிறாங்க. கங்கனா ராணாவத் சொன்னது சொன்ன ஹேமா மாலினி என்ன சொன்னாங்கன்றதை பார்த்தோம். திரு சைனா நேவால் பேட்மிண்டன் வீராங்கனை அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க மீது தப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலாக என்னன்னா அவங்களுக்கு ஆதரவாக நிற்கிறாங்க, ஆனால் ஆதரவு என்ன இவங்க மேலே ஒரு தப்பு இருக்குன்ற ஒரு விஷயத்தை முன் வைக்கிறாங்க. சப்போஸ் சேம் ஃபீல்டில் ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் இருக்காங்க, பட் அவங்க கருத்தை அப்படி முன் வைக்கிறாங்க. ஆனால் இவங்க எல்லாருக்கும் இந்த மூணு பேருக்கு காமனாக என்ன பேக்ரவுண்டில் ஒன்றா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் பாஜக சேர்ந்தவங்களா இருக்காங்க. அதனால தான் பண்ண நீங்கள் சொன்ன நான் கருத்துக்கு நான் வரேன். அடிப்படையில் பாஜக சேர்ந்தவங்களா இருக்கிறதுனால பாஜக அல்லாதவங்களாம் இதை வேற மாதிரி பார்க்குறாங்க. பாஜக சேர்ந்தவங்க அவங்க தெரிவிக்கக்கூடிய சோசியல் பப்ளிக் டொமைன் அவங்க தெரிவிக்கக்கூடிய கருத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு புருவத்தை உயர்த்தும் வகையில் இந்த நேரத்தில் எப்படி ஒரு கருத்து தெரிவிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அதுதான் நீங்கள் சொல்லக்கூடிய சந்தேகத்தை உறுதிப்படுத்தும் வகையில், ஏறத்தாழ அதை உறுதிப்படுத்தும் வகையில் அது வந்து நிற்குது அப்படின்னும் போது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பிரிஜ்பூஷன் சரண் சிங் விஷயத்தில் இவங்க நடந்துக்கிட்ட அந்த ஒரு போராட்டம், அந்த விஷயம், அதை வந்து அதுக்கு ரிவெஞ்ச் இது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள். ஏன்னா வந்து ஒரே நாள் மூணு போட்டி எதிர்கொண்டாங்க விக்னேஷ் போகத். அன்றைக்கு அன்றைக்கு நாள் மட்டும் மூணு மேட்ச் எதிர்கொண்டு தான் ஃபைனல் மேட்ச்சுக்கு வந்தாங்க. அவங்க வெற்றி பெற்ற அந்த அன்றைக்கு இரவு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி இரவுலாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பெரிய டாக்காக மாறுறாங்க. அவங்க அன்றைக்கி நைட்டே மாறிட்டாங்க. அவங்க இந்த இஷ்யூ வரதுக்கு முன்னாடி அவங்க மாறிட்டாங்க. இந்தியாவுடைய எதிர்கட்சி தலைவர், லோக்சபாவுடைய எதிர்கட்சி தலைவர் திரு Rahul gandhi அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒலிம்பிக்ல vinesh phogat செஞ்ச ஒரு சம்பவத்தை பார்த்து இந்தியாவுடைய அந்த அதிகார வர்க்கமே நடுங்கி போயிடுச்சு அந்த அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு காட்டமான ஒரு பதிவு போட்டிருந்தார். அவரோட அவர் அந்த மாதிரியான வார்த்தை பயன்படுத்துறதுக்கான காரணம் என்னன்னு பார்க்குறேன்னா, அந்த பிரிஜ்பூஷன் விஷயத்துல அவங்க போராடும் போது அவங்கள இந்த மோடி அரசுடைய காவல்துறை, டெல்லி காவல்துறை வந்து அவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுச்சு அப்படின்றதான் பார்க்க வேண்டியதாக இருக்கு. அது அது வந்து எல்லாரும் எல்லாருமே அது வந்து யாராலும் கண்டு அதை இது பண்ண முடியாது, எதிர்கொள்ள முடியல.
ரொம்ப கீழ்த்தனமாக நடத்தப்படுது.
எதிர்கட்சிகள் வந்து பெரிய கருத்துக்களை அவங்க ஆதரவாக நின்னாங்களே தவிர களத்தில் அவங்க மட்டும் தான் போராடிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு ஆறுதல் எதுவுமே இல்லை. அப்போ தன்னை தடுத்த, தனக்கு ஏற்பட்ட அநீதிக்காக போராடின அவங்களுக்கு என்ன நீங்கள் தடுத்தீங்களே, உங்களுக்கு நான் பதில் இதன் மூலமாக சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி அதை வெற்றி மூலமாக சொன்னாங்க. ராகுல் காந்தி அதை தான் வந்து ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக வந்து அதிகார வறுமை ஆட்டங்களுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நேற்று இரவு இரவு ராகுல் காந்தி அந்த பதிவு போடுறாரு. மறுநாள் காலையில் ஒரு இந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு சம்பவம், நூறு கிராம் வெயிட் ஏறிடுச்சுன்றதுனால தகுதி நீக்கம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்துச்சு.
நீங்கள் குறிப்பிட வரும்போது அப்போது அவங்களோட நோக்கம் வந்து வினேஷ் பகவத் கிடையாது, ராகுலோட வார்த்தைக்காக தான் இங்கே நடந்ததாக பார்க்கலாமா?
அரசியல் ரீதியாக பார்த்தோம்னா அது அப்படியும் பார்க்கலாம். அரசியலாக நம்ம இந்த விஷயத்தை அணுகணும் அப்படின்னு பார்த்தா அப்படி பார்க்கலாம். பட் அரசியலையும் தாண்டி என்ன நடந்திருக்குன்னு ஒரு ஒரு ஆய்வுபூர்வமாக நம்ம ஒரு ஆய்வு மாணவராக நம்ம அந்த சப்ஜெக்டை பார்க்கணும்னு நினச்சோம்னா, இது இந்த விஷயத்துல நிதானமாக என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்லிமெண்ட்ல தெளிவான ஒரு டிஸ்கஷன் நடந்து அதன் அடிப்படையில் அங்கே ஒரு க அறிக்கை அமைச்சு ஒலிம்பிக்ல வந்து இது குறித்து தீர விசாரிச்சு விசாரணை நீதிமன்றத்தில் இது மூலம் விசாரிச்சு அங்கே என்ன நினச்சிக்கிறது வெளியே வரும்போது உண்மையில வந்து அது அரசியல் காரணமாக தான் நடந்துச்சா, அப்போ அந்த அரசியலுக்கு யார் காரணம், அதாவது நீங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி பாஜக காரணமா அல்லது ஒலிம்பிக்ல ஒரு பாலிடிக்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பாலிடிக்ஸ் வந்து இந்தியா போன்ற நாடுகள் வந்து பங்கெடுக்கக்கூடாது, அந்த மாதிரி இந்தியா மீதான ஒரு ஒரு வளரும் நாடுகள், வளர்ந்த நாடுகள் மத்தியில் வளரும் நாடுகள் வந்து நம்ம இடத்துக்கு வரக்கூடாது அப்படின்ற அந்த பாலிடிக்ஸ் வைக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம வந்து பொறுத்திருந்தா பார்க்கணும் அப்படிங்கிறத என்னோட கருத்து.
பார்ப்போம். நாளைக்கு ஒலிம்பிக்கோட சிறப்பு நீதிமன்றம் விக்னேஷ் பகவத்தோட தீர்ப்பை கூற போகிறாங்க. அவங்க விளையாட்டிலேயே இருக்க போகிறாங்களா இல்லை அரசியல் நோக்கி வரப்போகிறாங்களா காலம் பதிலும். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.